G K Spirituals பார்வையாளர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். கன்னி ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல மாதமாகவே அமையப்போகுது. காரணம், பத்துல இருந்து உங்களுக்கு உத்தியோகத்துக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் குடைச்சல் கொடுத்திருந்த குரு அவர் பதினொன்னுக்கு வர்றாரு. அக்டோபர் எட்டாம் தேதி வர்றாரு. அப்ப எட்டாம் தேதி வந்து உச்சமாகும் போது லாபத்துல குரு உச்சமாகிறது விசேஷம். உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்க்க போறாரு. அதனால உங்களுக்கு பல வகையில நன்மை நடக்க போகுதுன்னு சொல்றேன். அதனால இந்த மாதத்துடைய முற்பகுதி சுமாரானதாகவும் பிற்பகுதி பலமானதாகவும் அமையும். எட்டாம் தேதி தானே சொல்றீங்க, ஆனா பாதி மாதம் எப்படி கணக்கெடுக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி புதன், உங்களுடைய தொழில் அதிபதி புதன் அஸ்தமனத்துல இருக்கார். அவர் உதயமாகிறது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. அது மட்டும் இல்லை, அது இரண்டாம் இடம் குருவோட பார்வைக்கு, உங்களுடைய ராசி அதிபதி குருவோட பார்வைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதியே வந்துடுறாரு. அதனால முதல் பகுதி வந்து சுமாராகவும் பிற்பகுதி ரொம்ப யோகமானதாகவும் அமையும். அது மட்டும் இல்லாம தொழில் இடத்துல உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இது அமையும். குருவோட பார்வை பூர்வ புண்ணியத்துல பட போறதுனால, அதே நேரம் கடகத்துல குரு உச்சமாகறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மர வேலை சம்பந்தப்பட்டவங்க, ஆலய சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்டவங்க, பாரம்பரிய தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆதாயத்தை வந்து இருக்கக்கூடிய மாதமாகவும் இது விளங்கும். ஒரு சிலருக்கு வேலையில சம்பள உயர்வோ பதவி உயர்வோ அக்டோபர் எட்டுக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய சூழல் இருக்குன்னாலும் நீங்க சக ஊழியர்கள்கிட்ட வார்த்தைகளை விடும்போது கவனம் தேவை. அது உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கி, அதனால நாவடக்கம் உங்களுக்கு நன்மை தரும். அந்த மந்திரத்தை மட்டும் இந்த மாதம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். குடும்ப சூழலையும் இதே நிலையை தான் நீங்க கடைபிடிக்கணும். ஏன்னா உங்களுடைய வார்த்தையை தூண்டுவாங்க சுற்றி உள்ள, அதற்கு நீங்க இடம் கொடுக்காம நீங்க அமைதி காத்தீங்கன்னா அல்லது விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயமா குடும்பத்துல மன மகிழ்ச்சிக்கு குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதத்துடைய பிற்பகுதியில உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு மிகப்பெரிய பெருமைகளை தேடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்க மனம் வந்து அவங்களால மகிழ்ச்சியில ஆழும்னே சொல்லலாம். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களா நீங்க இருந்தா நிச்சயமா திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் அக்டோபர் எட்டுல இருந்து பிரகாசமா இருக்கு. ரத்த அழுத்தம், எலும்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இது வந்தா நீங்க மருத்துவரை அணுக வேண்டியது மிகவும் அவசியம். ஆனா உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தாயோடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தந்தையோடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துதான் ஆகணும். தேவையற்ற வாக்குவாதங்களை குடும்பத்துல வச்சுக்க வேண்டாம். குறிப்பா சகோதர சகோதரிகள் கிட்ட வச்சுக்க வேண்டாம். அது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் புவனேஸ்வரி அம்மன், கொல்லூர் மூகாம்பிகை, பிரித்தியங்கரா தேவி.